பார்வதியா செய்தே குற்றம் செய்தே குற்றம்
செய்த குற்றம்.
ஆதி பகவானே பொறுக்க வேணும், பொறுக்க வேணும்.
ஆண்டவா பகவானே, அடியால் நான் செய்த குற்றம் அரணாரை பொறுக்க வேணும்.
ஐயா பகவானே பரம்பொருளே, அரணாரே பொறுக்க வேண்டும்,
சிறியால் நான் செய்த குற்றம் சிவனாரை பொறுக்க வேணும்.
பொறுக்க வேண்டும் சுவாமி.
பார்வதியால் தெரிந்தோ தெரியாமலோ தவறு செஞ்சுட்டேன். பகவான் நீங்க தானே பொறுத்தாகணும்.
அறிந்தோ அறியாமலோ செய்து சுவாமி.
ஏ பார்வதி, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன், படி இழக்க போறேன்னு சொல்லதான் சேர்ந்தேன்.
எந்த நேரமும் சரி.
அதையும் மீறி என்ன பரிசோதனை செய்த காரணத்தால உனக்கு ஒரு தண்டனை.
செய்த காரணத்தினால என்ன தண்டனை சுவாமி?
என்ன தெரியுமா?
என்ன என்ன?
என்னை பிரிந்து பம்பையாச்சாங்கரை இதுல சென்று
சரி. ஆமா, என்னை பிரிந்து பம்பையாச்சான் கரையிலே சென்று, ஆமா 8 நாள் 8 நாள் என்ன பிரிஞ்சு தவ இருக்கணும்.
8 நாள் என்ன பிரிஞ்சு தவம் இரு. பகவானே,
பார்வதிக்கு ஏ அப்பா, பகவானை பிரிஞ்சு 8 நாளா என்னோட எப்படி இருக்க முடியும்?
அம்மா பகவான் எப்படி இருக்க முடியும்? ஆமா
ஐயோ வானகமே ஐயோமே, ஒரே வருத்தம் தாய், முடியவே முடியாது.
சரி, பகவானை பிரிஞ்சு இருக்க முடியாது. இருந்தாலும் பகவான் சொல்லிட்டாரு, என்னை பிரிந்து 8 நாள் பம்பையாற்றங்கரை எதிலே சென்று
ஆமோ அமையா. பம்பையாச்சாங்க அருகிலே சென்று
தவம் இருக்க வேணும் என்று சொன்ன போது ஆதிசக்தி பார்வதியானவள் பம்பையாற்றங்கரை இதற்கு வர வேணும் என்று எங்கே வருகிறாள்?
சொல்லும் போது பார்வதியானவள் சரி எங்க வருகிறாள்? வாரம்மா
கைலாசம் தான் கடந்து கருணை சங்கிலி பாலம் விட்டார். பாலம் பாலம் நேருக்கெல்லாம் ஒரு சுனையா இருட்டு நாட்டு கடலும் விட்டு ஏக போக பட்டேனமா கோசராச நாடு விட்டு புகழேறிய வட்டணமா அந்த பம்பையாற்றங்கரையதிலே பம்பையாற்றங்கரையதிலே பார்வதி பவுசுடனே ஏறி வாரா.
பம்பையாச்சாங்கரையாதிலே, பம்பையாச்சாங்கரையாதிலே பவுசுடனே வாரா.
பார்வதா தேவியானவள் ஆண்டவனை பிரிந்து இருக்க வேண்டும் என்று பம்பையாற்றங்கரையதற்கே வந்தார்.
தேவியானவள் சரி. ஆமா, அந்த பம்பையாச்சான் கரைக்கே செல்கிறாள் அல்லவா?
தவம் இருக்கணும்னு சொல்லி குளித்து நீராடி சாணபானங்கள் செய்து கோலவர்ண பட்டுடுத்தி ஆண்டவனை எண்ணி தவம் இருக்க வேண்டும் என்று பம்பையாற்றங்கரையிலே ஆத்து மண்ணு அள்ளுவாப்பா.
சரி. ஸ்தானபானங்களை செய்துவிட்டு அந்த கோல வர்ண மட்டுடுத்தி ஆமோ ஆமையா என்ன செய்கிறார்? ஓ, ஆத்து மண் அல்லுகிறா.
இப்படி பிடிச்சு வச்சா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்?
அரணாரை போல இருக்கிறது.
ஓ, ஆற்று மண் எடுத்து அரணாரை போல் உருவம் செய்கிறாள் அல்லவா?
சேற்று மண் எடுத்து சிவனாரை பிடித்து வைக்கிறார்.
அடேங்கப்பா.
இப்படி முடியுமா ஐயா?
முடியுமா? முடியுமா?
இப்போ அந்த மண்ணை குழைச்சு இப்படி பிடிச்சு வை, ஆண்டவன் மாதிரி வருமா?
நிக்கவே நிக்காத, வியாபாரப்படுத்து வரவே வராது.
ஆனா பார்வதி
பார்வதி அவ்வளவு பக்தியா இருந்திருக்காமா புருஷன் மேல.
பக்தி
அதான் சொல்லுவாங்க, கல் ஆனாலும் கல்யாணம், புல்ல ஆனாலும் புருஷன்.
சரி,
எப்போ 80 வருஷத்துக்கு முன்ன கல்லுன்னா எப்படி இப்படி இருமா மார்க்கண்ட மாதிரி கோடி ரூபாய் கொடுத்தா என் புருஷனுக்கு காணுமா
பாட்டி காலத்துல எப்படி?
காணுமா?
காணுமா, காணுமா அம்பா.
சரி.
புல்லுன்னா எப்படி? ஒரு காத்து அடிச்சா 1 கிலோமீட்டர் போயிடும் ஓட்டு.
அப்படி இருந்தா ஆமா,
4 கிலோ எலும்பு 3 கிலோ சதை தான் இருக்கும். லட்சம் ரூபா கொடுத்தா என் புருஷன் குணத்தை காணுமா?
அதனால
அது ஒரு பைத்தியக்கார காலம் அப்படி இருந்திருக்கு. அது உங்க வருஷத்துல அப்படி இருந்திருக்கு. இப்ப நம்ம செட்டெல்லாம் எப்படி இருக்கு? கட்டிங் அடிச்சா கணவன், குவார்டர் அடிச்சா கொண்டவன், ஆப் அடிச்சா ஆளை, புல் அடிச்சா புருஷன்.
புல் அடிச்சா புருஷன்.
என்ன மாதிரி அப்படி மாறி ஜென்ரேஷன் மாறிச்சா இல்லையா?
அழகா சொல்லிட்டு போயிருவான். மாறிடும்ல.
ஆமா.
ஆமா, என்ன செய்யும்?
மத்த நாடு வந்தோம்னு நினைச்சுக்கோ, சரக்கு கரக்கு போடாம வந்தோம்னு நினைச்சுக்கோ, கம்பெனிக்குள்ள கோவத்தை பூரா நம்ம மேல காமிக்கான்.
சரி, காட்டுவோம்
என்னடா சோறு வச்சிருக்கேன், வா பொண்ணு காட்டுற மாதிரி அப்படிமா.
அப்படிம்பா.
இது கட்டிங் அடிச்சுட்டு வந்தோம்னு வச்சுக்கோ, பாடம் வெளியே தெரியக்கூடாதா?
தெரியாதுல்ல,
என் தங்கம் மாமாக்கு கூட சோறு வைக்கும், என் தாய் என் அம்மா
ஏ ராசாத்தி. ஆமா அப்படின்னு கொஞ்சம். இதுதான் குவார்டரோட மகிமை.
அதான் அவன் நினைக்கா.
ஆ
ஏன் இப்போ அப்படி வரத விட இப்படி வந்து பெட்டரா தான் இருக்கு, சந்தோஷமா தான் இருக்கு நினைக்கிறேன்.
பெற்றதான். ஆமா,
அதனால அப்படி சொல்லுதான். சரி, அதே அப்ப உனக்கு இருக்க மரியாதையே வேறஎன்ன? சரி,
அப்ப பார்வதா தேவியானவள் பம்பையாற்றங்கரையிலே வந்து
அந்த பம்பை ஆச்சங்கரையிலே வந்து
ஆண்டவனை எண்ணி அரணே அரணே என்று அருந்தவசு செய்து வருகிறார்.
அவள் சிவனே சிவனை என்று சிவனை நோக்கி இருக்கிறார்.
அவ கடவுளை தான் நோக்கி எல்லோ நோக்கி எல்லோ கடியதவோ
கடவுளை நோக்கி அல்லோ
நோக்கி எல்லோ.
செய்து வராயே.
கடவுளை எண்ணி கடியத்தவம் செய்து வருகிறார்.